தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் வழக்கம் போல தங்களின் மோசடி வேலையை காட்டத் தொடங்கிவிட்டது திமுக. எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது மட்டும் நேரலையை நிறுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்த திமுக அரசு இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது மொத்தமாக நேரலையை துண்டித்தே விட்டது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் மூன்றாம் நாளான இன்று ஆளுநர் உரை மீது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பகல் ஒரு மணிக்கு உரையாற்றினார். அப்போது ஆளுநர் உரையில் சொல்லிக் கொள்ளும்படி எந்த திட்டமும் இல்லை என்றும், ஆளுநர் உரை என்பது மாநில அரசு கொண்டு வர இருக்கும் திட்டங்கள் மற்றும் கொண்டு வந்த திட்டங்களை எடுத்துக் கூறும் வகையில் இருக்க வேண்டும். ஆனால் அப்படியான எந்த திட்டங்களையும் ஆளுநர் உரையில் குறிப்பிடவில்லை. முந்தைய அம்மா அரசும் எனது தலைமையிலான அரசும் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்துவிட்டு அதற்கு திமுக தன் பெயரை போட்டுக் கொள்கிறது. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழக அரசு எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்துள்ளது? அது பற்றி ஏன் ஆளுநர் அறிக்கையில் ஒரு தகவலும் இல்லை? ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சிக்கு அரசின் யுக்திகள் என்ன என்பது குறித்தும் ஆளுநர் உரையில் எதுவும் இடம்பெறவில்லை. முதல்வரின் முகவரி திட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே இருந்த திட்டம். அதை இப்போது திமுக கொண்டு வந்தது போல கூறுவது ஏற்க முடியாதது. யாரோ பெற்ற பிள்ளைக்கு தன் இனிஷியலை போட்டுக்கொள்வது போல இது இருக்கிறது. அதே போல மத்திய அரசிடம் பல ஆயிரம் கோடியை பேரிடர் நிவாரண நிதியாக அரசு கேட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை மத்திய அரசு கொடுத்த தொகையில் எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளீர்கள்? எவ்வளவு நிதியை செலவழித்துள்ளீர்கள்? இதையெல்லாம் சொன்னால் தானே மத்திய அரசு நிதி வழங்கும். எதையுமே சொல்லாமல் மத்திய அரசிடம் எப்படி நிதி கேட்க முடியும்? மிக்ஜம் புயல் சேதத்திற்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எவ்வளவு செலவு செய்தீர்கள்? காவேரியின் குறுக்க மேகதாட்டு அணை கட்டும் karnataka அரசின் வரைவை மத்திய நீர் ஆணையத்திற்கு காவேரி மேலாண்மை ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பாக அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து எதையும் ஆளுநர் உரையில் தெரிவிக்கவில்லை. தமிழகம் ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை திறந்துவிட சொல்லி கேட்டால் காவேரி மேலாண்மை ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. தமிழகத்திற்கு காவேரியில் பெற வேண்டிய நீரை உரிய முறையில் பெறாததால் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ஹெக்டேர் டெல்டா பாசனம் பாதிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் காவேரி நீர் கிடைக்காமல் விவசாயிகள் தவித்தார்கள். காவேரி நீரை சேமித்து தேவைக்கு ஏற்ப பயன்படுத்த அரசு திட்டமிட வேண்டும். இதற்கான திட்டமிடல் குறித்து எந்த தகவலும் ஆளுநர் உரையில் இடம்பெறாதது ஏமாற்றம் அளிக்கிறது. சம்பா மற்றும் தாளடிக்கு முறையாக தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல விவசாயிகள் இதனால் கடும் நிதி நெருக்கடியில் இருக்கிறார்கள். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இதுவரை தமிழக அரசு நிவாரண நிதியை கூட ஒதுக்கவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளை முழுமையாக கணக்கீடு செய்து பாதிப்புகளையும் முறையாக பார்வையிட்டு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் குறையாமல் விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர் உரையாற்ற தொடங்கிய போதே நேரலையை அரசு தரப்பு நிறுத்திவிட்டது. அதைத் தொடர்ந்து ஐந்து நிமிடங்களில் நேரலை மொத்தமாகவே துண்டிக்கப்பட்டுவிட்டது. எதிர்க்கட்சி தலைவர் அரசை கேள்வி கேட்கும் போது அதற்கு முதல்வர் பதிலளிக்கும் போதும் அவை முழுமையாக ஒளிபரப்பப்பட வேண்டும். ஆனால் தலைக்கால் புரியாத அளவுக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்கிறார் என்கிற தகவலே மக்களுக்கு தெரியக்கூடாது என்கிற அளவுக்கு ஒளிபரப்பை நிறுத்திவிட்டு முதல்வர் அதற்கு பதிலளிக்கும் போது மட்டும் நேரலை செய்வதை அரசு வழக்கமாக கொண்டிருக்கிறது. இப்படி மக்களுக்கு தலையும் புரியாமல் காலும் புரியாமல் சட்டமன்றத்தில் என்ன பேசப்படுகிறது என்பதே தெரியாத அளவுக்கு அரசு செயல்படுவது ஏன் என்கிற கேள்வி எல்லோர் மனதிலும் எழுகிறது. அரசு மீதான விமர்சனங்களை வைப்பது எதிர்க்கட்சியின் கடமை. அதிமுக ஆட்சி காலத்தில் நேரலை தொடங்கப்பட்ட போது முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது அவை முழுமையாக நேரலை செய்யப்பட்டன. ஆனால் தற்போதைய அரசு உண்மைகள் எதுவும் மக்களுக்கு தெரியவே கூடாது என்று நினைக்கிறது. இதனால் மக்கள் அரசு மீது அதிருப்தி அடையாமல் இருப்பார்கள் என்று அரசு தானாகவே நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் அரசு மீது ஏகப்பட்ட அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பது எப்போது முதல்வர் ஸ்டாலினுக்கும் அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தெரிய போகிறது? சட்டமன்ற நேரலையை துண்டித்து விட்டால் மக்களுக்கு எதுவுமே தெரியாது என்று அரசு நினைப்பது அடி முட்டாள்தனமானது. அத்தோடு மக்கள் பிரச்சனைகளைத்தான் எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டுகிறார் என்கிற போது மக்கள் பிரச்சனைகள் எதுவுமே பேரவையில் ஒலிக்கக்கூடாது, தன் குடும்ப சுய துதிப்பாடல்கள் தான் ஒலிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் எண்ணுவது தமிழக அரசியலுக்கு பெரும் இழுக்கு என்றே சொல்ல வேண்டும். இப்படி நேரலைகளை துண்டித்து எதிர்க்கட்சியினர் பேசுவதையெல்லாம் வெளியிடாமல் மோசடி வேலைகளை செய்து வரும் திமுக அரசு உயர்நீதிமன்றத்தில் அதற்கு நேர்மாறான கருத்தாக குறிப்பிட்ட சில வார்த்தைகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும் போது மட்டும் நேரலை நிறுத்தப்படுகிறது என்றும், முழுமையாக அதனால் தான் நேரலை செய்ய முடியாத சூழல் உள்ளதாகவும் பொய்யை கூறியிருப்பது கேவலத்தின் உச்சம். திமுக அரசு தனது தவறுகளை திருத்திக் கொள்ளாவிட்டால் மக்கள் அதை திருத்துவார்கள். தேசிய அரசியல் தொடர்பான பகல் கனவில் மிதந்து கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உண்மையை எப்போது உணர்ந்து திருந்தப் போகிறீர்கள்?